வணக்கம் மண்வாசனை சொந்தங்களே, நாங்கள் இன்று சண்டிலிப்பாய்க்கு வந்திருக்கின்றோம். சீரணி நாகம்மன் ஆலயத்தின் மஞ்சள் திருவிழாவை முன்னிட்டு இந்திய பிரபலங்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த பிரபலங்களை நாங்கள் வந்து jaffna casa Hotel வந்து மீட் பண்ண போறோம். வாங்க உள்ள போகலாம்.
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே, உன் கூட கொஞ்சம் நானும் வரேன், கூட்டிக்கிட்டு போனா என்ன? வணக்கம், நான் தான் உங்களுடைய பின்னணி பாடகர் வி வி பிரசன்னா பேசுறேன். இப்போ நான் இருக்கிற இடம் எங்க தெரியுமா? ஜஃப்னால இருக்கேன். ஜஃப்னால எங்க தெரியுமா? ஜஃப்னா காசாங்கிற ஒரு நல்ல ஹோட்டல்ல இருக்கேன். சீரணியம்மன் கோவில்ல வந்து பாட வந்திருக்கேன். ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அகெயின் நாகபூஷணி அம்மன் தான். எனக்கு நாகபூஷணி அம்மன் நான் ஊரில் இருக்கும்போதெல்லாம் வேண்டிக்குவேன், அந்த அம்மனை என்னை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு பிடிச்ச ஆடியன்ஸ் ஸ்ரீலங்கன் ஆடியன்ஸ் தான் சொல்லியிருக்கேன் நான். ஏன்னா அந்த இசையை மதிக்கிறவங்க, ரொம்ப ரசிக்கிறவங்க. அதனால் இன்னைக்கு அவங்க லிஸ்ட்டு உங்களுக்கான ஒரு புதுசான ஒரு லிஸ்ட்டு கொண்டு வந்து பாட போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அண்டு சீரணி அம்மனுக்காக ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணி அதையும் நானும் பாட போகிறேன். என் கூட பாட வந்தவங்க யாருன்னா ஃபரீதா வந்திருக்காங்க. இந்த ஆர்கெஸ்ட்ராவில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாட போகிறோம். அண்டு என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கூட இதில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. சிவகுமார், அந்த சிவகுமார் ஜஃப்னாலேயே இருக்கிற அந்த சிவகுமார் என்கின்ற குமார், அவருக்கு நான் ரொம்ப இந்த நேரத்தில் வணக்கம் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு கலைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் இல்லை, இந்த கோயிலுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கணும்னு நான் நினச்சி இந்த காரியம் செஞ்சால் ரொம்ப மனசு ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயம். சும்மா ஏதோ பேருக்காக நிறைய பேர் பண்ணுவோம், அது இல்லை. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து நான் முதல்ல அவருக்கு நன்றி சொல்கிறேன். நிறைய நீங்கள் பண்ணுங்க சார், நிறைய புண்ணியம் சம்பாதிங்க. உங்களை பார்த்து நானும் நிறைய பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ நல்ல ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு சாயங்காலம் எல்லாரையும் பார்த்து உங்களெல்லாம் பார்த்து பாட போகிறேன். நிச்சயமாக சந்திக்கலாம்.
சண்டிலிப்பாய் சிவகுமாருடைய இன்றைய உபயத்தை முன்னிட்டு இந்தியாவிலிருந்து பல பிரபலங்களை அழைத்து வந்து கஜன் ஃப்ரீ பேர்ட்ஸ் இசைக்குழு ஊடாக நல்ல ஒரு இசை விருந்தை வழங்க முன் வந்திருக்கின்றார். நீங்கள் வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். Jaffna casa Hotel ஒவ்வொரு வருஷமும் பிரபலங்கள் வந்து தங்குறதால Jaffna casa ஹோட்டலுக்கு ஒரு பிரமாண்டமான ஒரு மதிப்பு இருக்கு. அந்த வகையில் உங்களை நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம். என்னென்ன மாதிரி சாங் உங்களோட லிஸ்ட்ல நார்மலாக சொல்லுங்களேன். ஒரு ஆவலாக இருக்கிறாங்க ரசிகர், என்ன மாதிரி ஒரு நாலஞ்சு சாங் சொல்லுங்கப்பா.
ஒரு சில சில சாங்ஸ் பார்த்தீங்கன்னா, கங்கை கரை மன்னனடி கண்ணன் மலர்கள் வர அந்த பாட்டு, அண்ட் கண்ணா வருவாயா அந்த பாட்டு, அப்புறம் பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான் அந்த பாடல், தாரா வந்த சந்தனமே, இதெல்லாம் எங்கேயுமே நானே கேட்டதில்லை அந்த மாதிரி.
சூப்பர். ஓகே, இது போல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்தியன் சேனல் ஒன்றில் நாங்கள் பார்த்துருந்தேன். அந்த குமரி பெண்ணின் உள்ளத்திலேயே குடியிருக்க வரலாம் அந்த சாங் வந்து நீங்கள் வீடாக பாடிருப்பீங்க.
கரெக்ட்.
ஒரு டூ லைன்ஸ் எங்களுக்காக.
குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் என்ன தர வேண்டும். ஸோ இது வந்து இந்த மாதிரி இப்போ நீங்கள் கேட்குறீங்க பாருங்க, இந்த அருமையான பாடல் கேட்டீங்க பாருங்க, அதுக்கே நான் உங்களை பாராட்டுறேன்.
ஓகே,
இப்போ எங்கே பார்த்தாலும் நல்ல ராகம் கலந்த பாடல்களே ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கிற இடத்துல இந்த பொறுக்கி நல்ல அழகான பாடலை கேட்கறது வந்து ஒரு நல்ல ஞானம் முதல்ல உங்களுக்கு.
நன்றி நன்றி. மண்வாசனை ஊடாக Jaffna casa Hotel ல வந்து நாங்கள் மீட் பண்ணியிருக்கிறோம். உங்கள் எல்லாரையும் வந்து ஈவினிங் வந்து எங்களோட சொந்தங்கள் யாழ்ப்பாண மக்கள் எல்லாரும் வந்து பிரம்மாண்டமாக வரவேற்க போகிறாங்க. எங்களுடைய வர்ண பகவான் நல்ல ஒரு காலநிலையை தந்திருக்கிறாரு, அவருக்கு நன்றி சொல்லணும். உங்களை சந்திச்சதுல சந்தோஷம் அடைகிறோம். உங்களை வந்து மீட் பண்ணுறோம். ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டு வந்து நிகழ்ச்சியை பார்க்க போகிறாங்க. எல்லாரும் உங்களுக்கு நல்ல ரசிகர்கள் உங்களுக்கு இருக்கிறாங்க. உங்களோட ஒரு பாட்டே ஒரு பெரிய ஒரு சொத்து எங்களுக்கு. அந்த கூட மேல கூட வச்சு இடையில ஒரு சின்ன ஒரு ஸ்மைல் ஒன்று வரும் கூட சிரிப்புண்டு சிரிச்சிட்டு கூட வெளியே வந்துடுறீங்க இல்லையா, அதுக்கே நிறைய ஃபேன்ஸ் இங்கே இருக்கிறாங்க. எனவே எல்லாத்தையும் நாங்கள் நேரில் பார்க்கலாம். Thank you so much sir, thank you so much.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மண் வாசனை அப்படின்ற டைட்டில் வச்சவங்களுக்கு முதல்ல பாராட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்ச டைட்டில். மண் வாசனை சேனலுக்கும் இதை நடத்துகிற எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. கஜன்ஸ் ஃப்ரீ பேர்ட்ஸ் ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி ரிஹர்சல் ஆல்ரெடி அங்கே போயிட்டு இருக்கு. இதை முடிச்சுட்டு இப்போ அங்கே தான் போக போகிறேன். ஈவினிங் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நாகபூஷணி அம்மா தாயே, உங்களுக்கும் வணக்கம். உங்கள்கிட்ட வந்து உங்கள் உங்கள் கோயிலில் பாடுறது தான் வந்திருக்கேன். உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊரில் உலகத்தில் எல்லாருக்கும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும்.